பெண்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பீரியட்ஸ் அப்போ அதிகமாக வந்து blood வந்து லாஸ் இருக்கும். பைல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நிறைய blood லாஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா வால்யூம் கம்மியாகும் பொழுதும் நமக்கு வந்து பிரச்சனைகள் வந்து உருவாகும். மெட்டபாலிக் வேஸ்டேஜ் வந்து நிறையா இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூஸ்லாம் வருது, அலர்ஜி, ஸ்கின்ல வந்து எக்ஸிமா மாதிரியான கண்டிஷன்ஸ் வருது, ஃபேஸில் நிறைய பிம்பிள்ஸ் வருது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா Siddha மருத்துவத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு செரிமான கோளாறு ரொம்ப நாளாக இருந்து வயிற்றில் வந்து அது ஆமமாக தங்குது அப்படின்னா அடுத்த கட்டமாக வந்து உங்களுக்கு ரத்தத்திலையும் வந்து அது கழிவுகளை வந்து உற்பத்தி பண்ணும். ஸோ உங்களுக்கு வளர்சிதை மாற்ற கழிவுகள் முறையாக வெளியேறல அப்படின்னா தான் உங்களுக்கு டாக்ஸின்ஸாக மாறும். அதுதான் உங்களுக்கு ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூவாக வந்து உண்டாக்கும். நாளடைவில் அதுவே வந்து ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் அதிகமாக கொலஸ்ட்ராலை வந்து உற்பத்தி பண்ணுறது, ரத்த சர்க்கரை வரைக்கும் இதுதான் வந்து ஆரம்ப கட்டமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ரத்த சோகையாக இருக்குது, அனிமிக்காக இருக்காங்கன்னும் போது அவங்க எந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்தால் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் இயற்கையாக?
முதல்ல ரத்த சோகை அப்படின்னு வரும் பொழுது என்னென்ன காரணங்கள்னு பார்க்கணும்.
ஹாய் doctor, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். நம்ம ஹியூமன் பாடியில் பார்த்தீங்கன்னா கண்ணு எவ்வளோ முக்கியம், காது, மூக்கு, ஹார்ட்டு, கிட்னி, லிவர், அந்த மாதிரி ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது.
ம்
பட் இது எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகணும்னா blood அதில் முக்கியமான ஒரு பங்கு இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம்.
பட் ஆனால் நம்ம அதை வந்து அந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு எப்போ கேட்டாலும் பெயினாக இருக்குது, பாடி பெயினாக இருக்குது, டயர்டாக இருக்குது அப்படின்ற மாதிரியே சொல்லுவாங்க. பிளட்டோட இம்பார்ட்டன்ஸ் என்ன doctor? அது எப்படி உற்பத்தி ஆகுது, எங்கேருந்து உற்பத்தி ஆகுது, அதோட வேலைகள் என்ன?
ம் ம் ரத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். ரத்த சோகை அப்படிங்கிறது இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வரதுக்கு கூட ஒரு காரணமாக இருக்கும். நார்மலாக நம்ம உடம்புல ரத்தம் அப்படிங்கிறது நம்மளுடைய மண்ணீரல்லையும் எலும்பு மஜ்ஜையிலையும் தான் வந்து உருவாகுது. ஸோ அந்த மாதிரி உருவாகக்கூடியது ஒரு ப்ராசஸே வந்து இருக்குது. முதல்ல அதுக்கு வந்து புரோட்டீன், அதாவது ஹீமோக்ளோபின் அப்படிங்கிற அந்த ஹீம் அப்படிங்கிற ஒரு அயன் கண்டென்ட்டும் குளோபின் அப்படிங்கிற புரோட்டீன் கண்டென்ட்டும் சேர்ந்து தான் வந்து ஹீமோக்ளோபின் வந்து உருவாகுது. இது கூட வந்து சில வகையான டபிள்யூபிசி, பிளேட்லெட்ஸ் இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து ரத்தம் நம்ம சொல்லுவோம். சராசரியாக ஒரு மனிதனோட உடம்புல அஞ்சு லிட்டர் வரைக்கும் வந்து இருக்கலாம். ஸோ அது உடம்போட தன்மையை பொறுத்து, அவங்களோட எவ்வளோ வெயிட் இருக்குது இதெல்லாம் பொறுத்து. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையான அளவுக்கு வந்து ஹீமோக்ளோபின் வந்து இருக்கணும். ஸோ அது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி பிளட்டோட வால்யூம் வந்து கம்மியாக இருக்குது. ஏதாவது ஒரு காரணத்தினால blood லாஸ் இருந்தது. ஸோ மெயினாக வந்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பீரியட்ஸ் அப்போ அதிகமாக வந்து blood வந்து லாஸ் இருக்கும். பைல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நிறைய blood லாஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா வால்யூம் கம்மியாகும் பொழுதும் நமக்கு வந்து பிரச்சனைகள் வந்து உருவாகும். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஹீமோக்ளோபினோ இல்லை வந்து டபிள்யூபிசியோ பிளேட்லெட்ஸோ கம்மியாகுது அப்படின்னா அதுவும் ஒரு வகையான பிரச்சனை. மொத்தமாக பிளட்டோட வால்யூமே கம்மியாகுதுன்னா அதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. ஸோ நிறைய சமயங்களில் இந்த ஆக்சிடென்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு சர்ஜரி அப்போ தான் இந்த blood லாஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனையாக வந்து இருக்கும்.
இப்போது blood நம்மளுக்கு லாஸ் ஆகிடுச்சு, அது திருப்பியும் அது கிரியேட் ஆகணும் அப்படின்னும் போது அதுக்கு மினிமம் எவ்வளோ நாள் எடுத்துக்கும்?
ம் மூணு மாதம் ஆகும். அதாவது கொஞ்சம் வயதான நபர்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ நம்மளுடைய செல்கள் எல்லாமே வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும். அந்த சமயத்தில் அதுக்கு தேவையான அளவுக்கு புரோட்டீன் வந்து நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி வந்து நல்ல இரும்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கணும். கூடவே வைட்டமின் சி சத்து, vitamin B twelve, folic acid இதெல்லாம் இருந்தால் தான் ரத்தம் வந்து உற்பத்தி ஆகும்.
ரத்தம் நான் இன்னொருத்தவங்களுக்கு டொனேட் பண்ணணும் அப்படின்னும் போது அதுக்கு ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்குங்களா?
ரத்தம் டொனேட் பண்ணணும் முதல்ல ஹீமோக்ளோபின் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட பிளட்ல வந்து ஏதாவது ஹெப்படைட்டிஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்ததா, இல்லை வேறு ஏதாவது தொற்று வியாதிகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இது எல்லாம் இல்லை, ஹீமோக்ளோபினும் நார்மலாக இருக்குது, ஒரு ஹெல்த்தியான இண்டிவிஜுவல் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து every six months once blood donate பண்ணலாம்.
ரத்த சோகையாக இருக்குது, அனிமிக்காக இருக்காங்கன்னும் போது அவங்க எந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்தால் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் இயற்கையாக?
முதல்ல இரத்த சோகை அப்படின்னு வரும் பொழுது என்னென்ன காரணங்கள்னு பார்க்கணும். அவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இந்தியாவில் பெரும்பாலும் பெண்களுக்கு ரத்த சோகை வர்றதுக்கு காரணம் ஊட்டச்சத்து குறைபாடு தான். ஏன்னா நல்ல புரோட்டீனே வந்து அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி இரும்பு சத்தும் வந்து வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு விஷயமும் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய கீரைகள் வந்து எடுத்துக்கணும். ஸோ அதே மாதிரி அந்த ரத்தம் உற்பத்தி ஆகி கடைசி ஒரு ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி சத்தும் வந்து அவங்களுக்கு தேவைப்படும். அதே மாதிரி வைட்டமின் பி டுவெல் அப்படிங்கிறதும் ஃபோலிக் ஆசிடும் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி சத்து பொருட்கள் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் முதல்ல வந்து எடுத்துக்கணும். ரெண்டாவது blood லாஸ் இருக்கா, மெயினாக பார்க்க போனீங்க அப்படின்னா அந்த ப்ளீடிங்கோட அளவு வந்து நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கும். ஸோ நார்மலாக ஒரு பீரியட்ஸ் அப்படிங்கும்போது எயிட்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும் நமக்கு blood லாஸ் இருக்கலாம். அதையும் தாண்டி அதிகமாக போகுது அப்படின்னா அவங்களுக்கு ஸோ அந்த ப்ளீடிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சிகிச்சை முறைகள் வந்து எடுத்துக்கணும். ஸோ அடுத்தது மோஷன் போகிறப்போ blood போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள். இல்லை இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ரீசன்ட் டைம்ஸில் ஏதாவது வைரல் ஃபீவர் ஏதாவது வந்திருந்தது, ஸோ அந்த மாதிரி காரணத்தினால உங்களுக்கு ரத்தம் வந்து குறைஞ்சு போகிறது, நீங்கள் உணவு வந்து கரெக்டாக எடுத்துக்காமல் இருக்குது, இல்லை ஏதாவது டெங்கு ஃபீவர் வந்து வந்திருந்தது அப்படின்னா உங்கள் பிளேட்லெட்ஸ் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த ரெக்கவரி பீரியடில் நீங்கள் நல்லா ஹெல்த்தியான ஃபுட் வந்து எடுத்துக்கிறது, நிறைய தண்ணீர் வந்து குடிக்கிறது, ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ ரத்தம் வந்து நல்லா அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ முருங்கைக்கீரையில் வந்து நல்ல கால்சியம் சத்து இருக்குது, அதே மாதிரி வந்து இரும்பு சத்தும் வந்து அதிகமாக இருக்குது. பீட்ரூட் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அத்திப்பழம், பேரிச்சம்பழம், முளைக்கட்டிய தானிய வகைகள் இதுலலாம் வந்து நிறைய புரோட்டீன் இருக்குது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அசைவம் சாப்பிடக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் வந்து ஆட்டு ஈரல் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அது வந்து நல்லாவே உங்களுடைய ஹீமோக்ளோபினை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ இது கூட வைட்டமின் சி சத்து இருக்கிற மாதிரி ஆரஞ்சு பழங்களோ, அதே மாதிரி நெல்லிக்காய், தேனில் ஊற வச்ச நெல்லிக்காய். ஸோ வைட்டமின் பி டுவெல் சத்து குறைவாக இருக்குது அப்படின்னா அது அசைவ உணவுகளில் தான் வந்து நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கணும். முக்கியமாக ஃபோலிக் ஆசிட் இருக்கிறது பச்சை காய்கறிகளில் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் இது வந்து உங்களுக்கு ஹீமோக்ளோபினை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் blood வந்து டொனேட் பண்ணாமல் இருக்கேன், ரொம்ப நாளாக நான் blood டொனேட் பண்ணாமல் ரத்தம் உற்பத்தி ஆகாமல் இருந்ததுன்னா அது ரத்தம் வந்து டாக்ஸிக்காக இருக்குமா?
ம் ம் அப்படி இல்லை. பட் யூஸ்வலாக நமக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த blood தானாகவே வந்து அழிஞ்சிட்டு புதிய செல்கள் தான் வரும். ஒரு ஹெல்த்தியான இண்டிவிஜுவலுக்கு வந்து ஒரு நூறு எம்எல்ஓ இரநூறு எம்எல்ஓ வந்து நீங்கள் blood டொனேட் பண்ணுறதுனால வந்து ஒன்றும் ப்ராப்ளம் வராது. பட் நீங்கள் blood டொனேட்டே பண்ணாமல் இருந்ததுனால வந்து உங்களுக்கு டாக்ஸின்ஸ் அப்படியெல்லாம் வந்து ஃபார்ம் ஆகாது. ஸோ நீங்கள் ஹெல்த்தியாக தான் வந்து இருப்பீங்க. என்ன பிளட்ல வந்து மெட்டபாலிக் வேஸ்டேஜ் வந்து நிறையா இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூஸ்லாம் வருதுங்களா, அலர்ஜி, ஸ்கின்ல வந்து எக்ஸிமா மாதிரியான கண்டிஷன்ஸ் வருது, ஃபேஸில் நிறைய பிம்பிள்ஸ் வருது.
ஓகே.
இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா Siddha மருத்துவத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு செரிமான கோளாறு ரொம்ப நாளாக இருந்து வயிற்றில் வந்து அது ஆமமாக தங்குது அப்படின்னா அடுத்த கட்டமாக வந்து உங்களுக்கு ரத்தத்திலையும் வந்து அது கழிவுகளை வந்து உற்பத்தி பண்ணும். ஸோ உங்களுக்கு வளர்சிதை மாற்ற கழிவுகள் முறையாக வெளியேறல அப்படின்னா தான் உங்களுக்கு டாக்ஸின்ஸாக மாறும். அதுதான் உங்களுக்கு ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூவாக வந்து உண்டாக்கும். நாளடைவில் அதுவே வந்து ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் அதிகமாக கொலஸ்ட்ராலை வந்து உற்பத்தி பண்ணுறது, ரத்த சர்க்கரை வரைக்கும் இதுதான் வந்து ஆரம்ப கட்டமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலைகளில் வந்து நீங்கள் அதை பிளட்டை பியூரிஃபை பண்ணுறதுக்கு வேம்பு, சீந்தில் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு நல்லா வந்து blood வந்து பியூரிஃபை ஆகும். பட் நீங்கள் blood டொனேட் பண்ணாமல் இருக்கிறனால blood வந்து டாக்ஸிக் ஆகும் அப்படின்லாம் கண்டிப்பாக கிடையாது. ம் ம்
ரத்தத்தில் கழிவுகள் அதை வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி Siddha மருத்துவத்தில் ஏதாவது இருக்குங்களா? பிளட்ல இருக்க டாக்ஸின்ஸ்.
இல்லை, நம்ம வேம்பு அப்படிங்கிறது பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணக்கூடியது. அதே மாதிரி வந்து மஞ்சிட்டி அப்படிங்கிறது பிளட்டை பியூரிஃபை பண்ணக்கூடியது. ஈவன் கொய்யாவே வந்து பிளட்டை பியூரிஃபை பண்ணக்கூடியது. பிளட்டை பியூரிஃபை பண்ணக்கூடியது அப்படின்னா இந்த வளர்ச்சிதை மாற்ற கழிவுகளை வந்து வெளியேற்றக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை வந்து அதுக்கு நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மஞ்சள் வந்து blood பியூரிஃபையர், அருகம்புல் வந்து blood பியூரிஃபையர். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூ இருக்குது அப்படின்னா அருகம்புல் மிளகு கஷாயமாக வந்து எடுத்துக்க சொல்லுவோம். இதுவும் வந்து பிளட்டை வந்து நல்லா பியூரிஃபை பண்ணும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூ வராது. பிளட்டோட ஒர்க் அப்படிங்கிறது வந்து எல்லா ஆர்கன்ஸ்க்கும் உங்களுக்கு நியூட்ரிஷனை எடுத்துகிட்டு போகிறது, அங்கேருந்து வளர்சிதை மாற்ற கழிவுகளை வந்து வெளியேற்றுறது. ஸோ அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நமக்கு ஹார்ட்டில் போயிட்டு அதே மாதிரி லங்ஸ்லேருந்து ஆக்சிஜனை எடுத்து அதை வந்து பியூரிஃபை பண்ணி அதே மாதிரி உடம்புக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷன்ஸ், அதே மாதிரி ஹார்மோன்ஸை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது, இது மாதிரி நம்ம பாடியோட எல்லா ஃபங்க்ஷன்ஸ்லேயும் blood தான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இன்னொன்று வந்து ரத்தம் உறையிறதுக்கு அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிளேட்லெட்ஸ், இது எல்லாமே வந்து பிளட்டோட ஃபங்க்ஷன்ஸ் தான்.
இப்போ எனக்கு அடிபட்டுச்சோ ஏதோ ஒரு ரத்தம் கட்டிக்கிடுச்சு கையிலையோ கால்லையோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இடத்துல அது நார்மல் ஆகணும் அப்படின்னும் போது அது குறிப்பிட்ட டைம் எடுத்துக்கோங்களா அப்படின்னும் போது சில பேர் வந்து ஹாட் வாட்டரை வந்து ஒத்தரம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க, சில பேர் ஐஸ் கியூபை வைங்கன்னுவாங்க.
ம் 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 அதாவது ஒரு இடத்துல அடிப்படுது அப்படின்னா ரத்தம் உள்ளே வந்து கட்டிக்குது அப்படின்னா ஸோ ரத்தத்தோட தன்மை இது இயல்பாக இருக்கக்கூடிய ரத்த குழாயை விட்டு வெளியே வருது அப்படின்னா உடனடியாக உறைஞ்சு போகக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும்.
ஆக்சுவலாக எது கரெக்ட்? எது
ஸோ அந்த மாதிரி உறைஞ்சு போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால நமக்கு தோலுக்கு வெளியில அந்த ரத்தம் வரல, உள்ளேயே வந்து அடிபட்டு நமக்கு வந்து ரத்தம் கட்டி இருக்கு அப்படின்னா ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்போட அந்த நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் எல்லாமே அதை எடுத்துகிட்டு போய் ரிமூவ் பண்ணும். ஸோ அந்த இடத்துல வந்து ஐஸ் கியூப் வைக்கிறது பெஸ்ட். சுடு தண்ணி வந்து வச்சு நீங்கள் வந்து ஒத்தரம் கொடுக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய வலி வந்து குறையும். ஆனால் இன்னும் கொஞ்சம் அங்கே ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ஸோ ஆனால் ஐஸ் கியூப்ஸ் வைக்கும்போது ரத்த குழாய்களும் வந்து சுருங்கும், அங்கே இருக்கக்கூடிய வீக்கம், வலி இது ரெண்டுமே வந்து குறையும். ஸோ அது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இது மட்டும் போதுமா இல்லை கூட சிகிச்சை முறைகளும் தேவையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஓகே doctor, நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கீங்க ரத்தத்தை பற்றி. ரத்தம் எப்படி உற்பத்தி ஆகுது, எவ்வளோ இருக்கணும், எப்போ blood டொனேட் பண்ணணும், என்னென்ன ஃபுட் சாப்பிட்டா இன்க்ரீஸ் ஆகும், நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you thank you doctor.
நன்றி.